ஒரு மனிதனுடைய மானம் மரியாதைகளை பற்றி வகை வைப்பதை நீங்கள் பார்க்கிறீர்களா? நாங்கள் தொழுகைக்கு அழைக்கிறோம் என்கிறார்கள், மக்களை நல்வழிப்படுத்துகிறோம் என்கிறார்கள். பள்ளிவாசல்ல பொது மேடைகள்ல மேடையை போட்டுக்கொண்டு அநியாயமாக பகிரங்கமாக அவதூறுகளை பரப்புகிற காட்சியை பார்க்கிறீர்கள். இப்ப நாங்கள் செய்கிற பிரச்சாரம் நாங்கள் இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் செய்கிற இந்த பிரச்சாரத்தை கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்ளலாம், சொல்லுகிற வாதத்திற்கு பதில் சொல்லலாம், விவாதத்தின் மூலம் சந்தித்து தங்கள் நிலையை விளக்கலாம். அதற்கு வக்கு இல்லாத மார்க்க அறிஞர்கள் என்ற போர்வையில நடமாடுகின்ற போலிகள் என்ன சொல்றாங்க? அவங்க பக்கம் போவாதீங்க, பன்னிக்கறியில சூப்பு போடுது சாப்பிட சொல்லுவாங்க. சொல்றாங்களா இல்லையா? நோட்டீஸ் போட்டிருக்காங்க. டேய், இதெல்லாம் மறுமையில கேள்வி வரான்னு நினைச்சுக்கிறியா? ஓன் தொழுக ஓ நோம்பு எங்களுக்கு வரும், ஞாபகத்தில் வச்சுக்க. யாரா சொன்னது பன்னிக்கறி சாப்பிட சொல்லி? என்னன்னு தெரிந்து பேசுகிறீர்களா? இந்த மாதிரியான அவதூறுகளுக்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்க மாட்டான் என்று நினைக்கிறீர்களா? மறுமையில் இதற்கு விசாரணை இல்லை என்று நினைக்கிறீர்களா? என்ன எதற்கு இதை சொல்கிறார்கள்? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குல்லங்க, லா இலாஹ என்றால் வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லைன்னு அர்த்தம். இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ்வை தவிர அர்த்தம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுல இல்லல்லா விட்டுட்டீங்கன்னு வைங்க, அர்த்தம் என்னவாயிரும்? வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, கடவுள் இல்லை. லா இலாஹன்னு அர்த்தம் கடவுள் இல்லைன்னு அர்த்தம். இல்லல்லாவையும் சேர்த்தாதான் அல்லாஹ் இருக்கிறான்னு அர்த்தமாகும். இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நம்ம லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னோம்னா லா இலாஹன்னு சொல்றான் பாத்தியா, கடவுள் இல்லைங்கிற பாத்தியா, இப்படி பாதி பாதி எடுத்துக்கொண்டு பாதி எடுத்தால் எல்லாமே இப்படி அர்த்தம் மாறி போய்விடும். இந்த மாதிரியான ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை யார் பண்றா? மார்க்கத்தின் காவலர்களாம், உலமாக்கலாம், தப்லீக்குக்காரர்களாம், தொழுகைக்கு அழைக்கிறார்களாம், உன் நன்மையை கொள்ளையடிக்கிறார்களாம். இந்த பாவிகளா ஒரு விமர்சனம் செய்வதாக இருந்தால் அது என்ன ஏது என்று முழுசா பார்க்க மாட்டீர்களா?